என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள் உலகெங்கும் இருந்து இந்த வள்ளியடி ஜோதிடம் யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழஞ்சங்களே உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும் அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும் இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன் பொதுவாக நம்ம வந்து எல்லா ராசி நட்சத்திரங்களையும் ஒன்று ஒன்றா பார்த்துருக்கோம் ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்துருக்கோம் இதில் ரொம்ப குறிப்பாக பார்க்கணும் அப்படின்னா நம்மளுடைய ஜாதக அமைப்பில் ரொம்ப முக்கியமாக வாழ்க்கை வாழ்வாதாரத்தில் நீர் ராசிகளை பற்றி பார்ப்போம் இந்த நீர் ராசிகள் அப்படின்னு சொன்னால் விருச்சிகம் மீனம் கடகம் இந்த மூன்று ராசிகளும் ஒன்றுக்கொன்று சளைக்காதது ஒன்றை ஒன்று சார்ந்திருப்பது இருப்பது ஐந்து ஒன்பது விருச்சிகத்திற்கு ஐந்தாம் இடம் மீனம் மீனத்திற்கு ஐந்தாம் இடம் கடகம் கடகத்திற்கு ஐந்தாம் இடம் விருச்சிகம் இந்த மூணும் நீர் ராசிகள் தான் மூன்றும் ஒவ்வேறு இடத்தை சார்ந்தவையாக இருக்கிறது இந்த நீர் ராசிகளில் விருச்சிக ராசியில் பிறந்திருக்கோம் அந்த விருச்சிக ராசியில் என்னென்ன நட்சத்திரம் இருக்குன்னு பாருங்களேன் சனியோட நட்சத்திரம் அனுசம் இருக்குது குருவோட நட்சத்திரம் விசாகம் இருக்குது நாலாம் மாதம் புதனுடைய நட்சத்திரம் கேட்டை இருக்கு அப்படியே போங்க மீனத்தில் குருவோட நட்சத்திரம் பூரட்டாதி இருக்குது சனியுடைய நட்சத்திரம் உத்திரட்டாதி இருக்குது புதனுடைய நட்சத்திரம் ரேவதி இருக்குது அப்படியே வாங்க கடகத்திற்கு கடகத்தில் குருவோட நட்சத்திரம் புனர்பூசம் இருக்கு சனியோட நட்சத்திரம் பூசம் இருக்குது புதனுடைய நட்சத்திரம் ரேவதி இருக்குது அப்ப இதுல என்னையா இருக்கு இதுக்குள்ள என்ன பிரச்சனை இருக்கு இந்த மூணுலயுமே சனி புதன் குரு மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு கர்ப்பாவை குறிக்கக்கூடிய சனியுடைய நட்சத்திரம் அங்க இருக்கு எல்லாவற்றுக்கும் குருவாக விளங்கக்கூடிய குரு பகவானுடைய நட்சத்திரம் அங்க இருக்கு புத்தி அறிவை போதிக்கக்கூடிய புதடி நட்சத்திரமாக இருக்கு இந்த மூன்று ராசிகளும் வலுவானவர்கள் பலமானவர்கள் அறிவாளிகள் புத்திசாலிகள் எல்லா திறமையும் உள்ளவர்கள் அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை ஆனால் ஒன்னை ஒன்று சலித்துக் கொள்கிறது விருச்சிய ராசியை பொறுத்தளவில் வாழ்க்கையில் எந்த வேறுபாடும் இல்லாமல் மகிழ்ச்சியாக வாழணும் பொருளாதாரத்தில் பெரியால் வரணும் தன்னுடைய வாழ்க்கை வாழ்வாதாரத்தை நிரூபிக்கணும் உலகம் முழுவதும் தன்னுடைய செயல்பாடு திட்டங்கள் என்பது உலகரையே செய்யக்கூடிய அளவிற்கு நம்முடைய லைஃப்பை கொண்டு வரணும் நம் குடும்பம் நம் குழந்தைகள் நம்முடைய பொருளாதாரம் நம்முடைய வளர்ச்சி இந்த உலகத்தில் ஒரு பெரிய ச சமசப்தமாக இருக்கணும் எல்லா கனவுகளோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது அது என்ன செய்யுது அப்பப்ப தனக்கான அங்கீகாரம் இல்லாத போது சோர்ந்து விடுகிறது தனக்கான மரியாதை இல்லாத போது அப்படியே தன்னை ஒரு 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 நம்மளாம் ஏன் பாலனுங்கள் மாதிரி நினைக்கி போயிடுது நீர் என்பது புஷ் மேலே வரும் குறையும் ஊற்று பெரிய பெருகும் ஆறு பெருகும் கடல் பிறகும் அப்புறம் அப்படியே உள்வாங்கும் அப்புறம் மேலே வரும் அந்த மாதிரி தான் எங்களுடைய வாழ்க்கை இது போல் இங்கே சனியுடைய நட்சத்திரம் குருகோட நட்சத்திரம் புதனுடைய நட்சத்திரம் மூணும் இருப்பதுனால எல்லா புத்திசாலி திறமையும் திடீர்னு படுவேகமான வளர்ச்சிக்கு போவீங்க திடீர்னு வீழ்ச்சி அடைந்தாலும் திரும்பவும் அந்த வளர்ச்சிக்கு போவீங்க அது எந்த மாற்றமும் இல்லை விருட்சிகம் நிறைய இலக்கம் இழந்ததற்காக வருத்தப்படும் இழப்பை பற்றி வருத்தப்படாமல் இருக்கக்கூடிய விருச்சிக ராசி ஜெயிச்சு சார் உண்மையிலேயே புகழ்பெற்ற மனிதர்கள் பிறந்த ராசி ராசி விராட் கோலி ஒரு பெரிய கிரிக்கெட் பிளேயர்னு சொல்லுவோம் அவரும் இந்த விருச்சிக ராசி தான் பாரத பிரதமரும் விருச்சிக ராசி தான் நிறைய நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம் மீனம் மீனராசினுடைய தன்மை என்ன அது காலபுருஷனுக்கு பன்னெண்டாம் இடம் விருச்சிகம் எட்டாம் இடம் எட்டாம் இடம் அசிங்கம் அவமானம் நிறைய இழப்புகள் நிறைய வதந்திகள் நிறைய அசிங்க அவமானம் பிரச்சனை வலி வேதனை எல்லாத்தையும் அனுபவிச்சு கடந்து வருது மீனம் பிறந்ததிலிருந்தே தன் உறவுகளுக்காக உரிமை கொடுத்து குரல் கொடுத்து நட்புக்களுக்காக குறை கொடுத்து உறவுகளுக்காக போராடி தன் வாழ்ல வாழ்நாளில் சம்பாதித்த பணங்களை எல்லாம் நான் சம்பாதித்த பேரையெல்லாம் எல்லாம் குடும்பத்திற்காக குடும்பத்திற்காக என்று குடும்பத்தின் மீதே பற்றாக வளர்கிறது அதற்காக எதுவும் இருக்கிறதில்லை திருமணமான பிறகு தன் மனைவி மக்களுக்காக ஓடிக்கிட்டே இருக்கும் அதன் பிறகும் பொது சேவைக்காக ஓடிக்கொண்டே இருக்கும் ஒருபோதும் அதற்கான விஷயங்கள் அங்கே கிடைக்கிறதில்லை அதுக்கு என்ன வேணும் கிடைக்காது ஆனால் அந்த மீனராசியை சேர்ந்தவர்கள் தொடர்ச்சியாக முயற்சி செஞ்சிக்கிட்டே இருப்பாங்க விரயங்கள் வன இழப்புகள் எல்லாம் அவர்களுக்காகவே இல்லை உறவுகளுக்காக சொந்தங்களுக்காக நட்புகளுக்காக பொது சேவைகளுக்காக இப்படி தாங்க உங்க வாழ்க்கை போகும் கவலைப்படாமல் அடுத்தடுத்த இடத்தை நோக்கி நீங்கள் போராடி மேலே போங்க ஜெயிச்சிருவீங்க தனக்கு வேணும்ன்ற சுயநலம் வேண்டாம் ஆன்மீக பயணத்தை மேற்கொள்ளுங்கள் பொது சேவைகளில் ஈடுபடுங்கள் உங்கள் வாழ்க்கை ஜாமன் அடுத்து கடகம் இந்த கடகமே காலகிருஷ்ணனுக்கு நான்காம் படம் வீடு வாங்கணும் இடம் வாங்கணும் சொத்து வாங்கணும் உறவுகளை எல்லாம் பாசமாக அணைச்சிக்கணும் அண்ணன் தம்பி அக்கா தங்க அத்தனை உறவுகளோடு சிறப்பாக வாழணும் அப்படின்ற ஆசைகள் நிறையவே இருக்கும் இந்த உறவுகள் நம்மளை திடீர்னு கலட்டி விட்டுரும் அப்போ தான் நம்ம யாரும் உதயம் பிறக்கும் நாம் இவங்களுக்காக இவ்வளவு பண்ணோமே இவங்களுக்காக இவ்வளவு பண்ணோமே இந்த உலகமே நம்ம ஏமாற்றி கொண்டிருக்கிறது இந்த உலகமே நம்ம ஏமாற்றுகிறது இவர்களை பொறுத்தளவில் நட்பு உறவு எவ்வளவு வேணாலும் செய்வாங்க அவரோட அன்பாக பாசமாக பழகுவாங்க எதை வேண்டுமானாலும் செய்ய தயாராக இருப்பாங்க ஆனால் கடைசியில் இவர்களுக்கே அவர்கள் துரோகம் செய்வது போன்ற ஒரு நிலை இவர்களை ஏமாற்றுவது போன்ற ஒரு நிலை இவர்கள் மீது கரிசனம் இல்லாத ஒரு நிலை இவர்கள் யார் மீதெல்லாம் வைத்தார்களோ அவர்களெல்லாம் இவர்களை மதிக்கவில்லை என்ற நிலை வருகிற போது மனம் வலிக்கிறது வேதனை அடைகிறது என சும்மாவே சந்திரன் பாஞ்சு நாள் வளரும் பாஞ்சு நாள் தேங்கும் இதில் மன சஞ்சலம் உள்ள ராசி பெண்ணுடைய குணம் உள்ளது ஏதாவது ஒரு பிரச்சனை மொழி கொட்டினால் அழுதுணும் அப்போ இப்படிப்பட்ட சந்திரனுக்கு இழப்புகளோ விரயங்களோ துரோகங்களையோ சந்தித்தால் தாங்கிக் கொள்வது ரொம்ப கடினமாக இருக்கும் இப்போ இப்படிப்பட்ட இவர்கள் எல்லாம் ஏன் இந்த நிலைப்பாடு வருது கற்பனை வளம் அதிகம் உள்ளவங்க இந்த கடகத்தில் பிறந்தவங்கன்னா டாக்டர் கலைஞர் அவர்களை சொல்லலாம் அவர்களை சொல்லலாம் கவிகளை கட்டுரைகளை கவிதைகளை எழுதக்கூடியதில் பெரும் ஆரம்பான ஆட்கள் ரொம்ப சித்தனை சிந்தனை ஆளுகள் இவரெல்லாம் ஒரு பெரிய ஒரு கற்பனை வளத்தை அப்படியே படிச்சிருவாங்க பார்க்க அப்படியே தோரணையா கதை வசனங்களை எழுதுறதுல ஒரு காவியங்களை தீட்டுறதுல ரொம்ப சிறந்தவங்க ஆனால் அவங்களுக்கு மட்டும் அப்பப்போ பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும் பிரச்சனையில் கடந்தே போயிட்டு இருக்க வேண்டியிருக்கும் இப்போ சந்திரன் போய் விருச்சிகத்தில் இருந்தால் அது இருக்கு மீனத்தில் இருந்தால் திருகோணத்தில் இருக்கு எதுக்கு இருக்கு இப்போ கடகராசியை சேர்ந்தவர்களுக்கு சந்திரன் விருசிகத்தில் இருப்பதை விட மீனத்தில் இருப்பது சிறப்பு அல்லது ஆட்சி உச்சமத்தில் இருப்பது சிறப்பு அல்லது ரிஷபத்தில் உச்சம் வருவதோ கடகத்தில் ஆட்சி வருவதோ சிறப்பு சரிங்கய்யா இந்த மூணு ராசிகளுமே நிறைய சிரமங்களோடு தான் வாழுதேன் இவர்களுக்கான விடிவு காலம் எப்போது வரும் எதை பத்தி கவலைப்பட எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் சரி இந்த மூன்று ராசிங்க கண்டிப்பா பவர்ணமி நிலவுல அந்த நிலவ பார்த்து வழிபாடு பண்றோம் பவர்ணமி அன்னைக்கு பார்வதி தேவியை வழிபாடு பண்றோம் பவர்ணமி அன்னைக்கு நம்ம நிலவு தண்ணியில தெரியும் குளங்கள் ஆறுகள்ல பாத்தீங்கன்னா அதுக்காகத்தான் பவர்ணமி காலங்கள்ல போய் நிலா சோறு ஊட்டுவோம் அப்படின்னு ஏரிக்கரைகள்ல போய் குழந்தைகள் சோறு ஊட்டுறது அது ஒரு விழாவாக வச்சிருந்தாங்க அந்த ஏரிகளில் குளங்கள்ல நதிகள்ல ஆறுகள்ல கடல்ல அந்த நிலாவினுடைய வெளிச்சம் பட்டு அந்த நிலா தெரியும் அங்கே சந்திரனுடைய கதிர்வீச்சுகள் அதிகமாக இருக்கும் அந்த சந்திரனுடைய கதிர்வீச்சல்கள் அதிகமாக இருக்கிற போது உடல்நிலை சரியில்லாதவர்கள் உடல் ஆரோக்கியம் இல்லாதவர்கள் உடல் நல்ல பாதிப்பை பெற்றவர்கள் மன அழுத்தம் உள்ளவர்கள் மன சந்தோஷம் இல்லாதவர்கள் எல்லாத்தையும் சரி பண்ணிடும் சந்தனுடைய ஒழிக்கத்தில் பலமாக கிடைச்சிடும் அப்படி ஆறுகளில் குளங்களில் நதிகளில் ஏரிகளில் கடற்கரை பகுதிகளில் முழு நிலவு பவரணம் எனக்கு நின்று வழிபாடு பண்ணி அமர்ந்து வந்தால் உங்கள் உடல் ஆரோக்கியம் வரும் நீங்கள் கேட்டது கிடைக்கும் நினச்சது நடக்கும் வாழ்க்கையில் சந்தோஷம் இந்த மூன்று ராசிக்கும் இது ஒரு ஒப்பற்ற பலனாக இருக்கும் நன்றி மீண்டும் மற்றொரு வீடியோவை சந்திப்போம் வாழ்க்கை வளமுடன்